ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சதுரம் சதுரம் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் வந்து கேட்ட கேள்விகள் தான் பார்க்க போகிறோம். மூன்று கேள்விகள் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து ஒரு சதுர கம்பமானது ஒரு பெரிய மண்டபத்தின் மையத்தில் ஆயிரத்தி இருபத்தி நாலு மீட்டர் square பரப்பளவை நிரப்புமாறு வைக்கப்படுகிறது எனில் அந்த கம்பளத்தினுடைய பக்க நீளம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ வந்து கம்பளத்தினுடைய பரப்பளவு என்ன கொடுத்துருக்காங்க? சதுரத்துக்கான பரப்பளவுக்கான ஃபார்முலா ஏ square. அப்போ கம்பளத்தினுடைய பரப்பளவு என்ன கொடுத்துருக்காங்க? ஆயிரத்தி இருபத்தி நாலு. பரப்பளவு கொடுத்துட்டு பக்கம் கேட்குறாங்க. இந்த மாதிரி பரப்பளவு கொடுத்துட்டு பக்கம் கேட்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா இதுக்கு வந்து square ரூட் எடுத்துட வேண்டியதான். எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பக்கம் கிடச்சிரும். அப்போ இதுக்கு வந்து square ரூட் எடுத்தீங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு இன்டு முப்பத்தி ரெண்டு பெருக்குனீங்கன்னா ஆயிரத்தி இருபத்தி நாலு வரும். அப்போ வந்து பக்கம் வந்து முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் சாரி மீட்டர். அடுத்து ஓர் சதுரம் மற்றும் ஒரு செவ்வகத்தின் பரப்புகள் சமம். சதுரத்தின் பக்கம் நாற்பது சென்டிமீட்டர், செவ்வகத்தின் அகலம் இருபத்தி அஞ்சு சென்டிமீட்டர் எனில் செவ்வகத்தின் நீளம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு சதுரம் மற்றும் ஒரு செவ்வகத்தின் பரப்புகள் சமம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து சதுரத்தின் பரப்பு என்ன? ஏ square. செவ்வகத்தின் பரப்பு என்ன? எல் இன்டு பி. ரெண்டும் வந்து சமம். இப்போ வந்து பக்கம் கொடுத்துருக்காங்க. ஏங்கிறது பக்கம். பக்கம் என்ன கொடுத்துருக்காங்க? நாற்பது சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ பக்கம் வந்து நாற்பது சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது செவ்வகத்தின் அகலம் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு நீளம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அகலம் என்ன? இருபத்தி அஞ்சு சென்டிமீட்டர். அப்போ வந்து எல் கண்டுபிடிக்கிறோம். இந்த இருபத்தஞ்சு இந்த சைடு கொண்டு போயிடலாம். நான் நாற்பது ஸ்கொயருங்கிறதுனால நாற்பது இன்ட்டு நாற்பதுன்னு போட்டுக்கிட்டு பை இருபத்தி அஞ்சு. இதை கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எல் என்ன கிடைக்கும் அப்படின்னா அறுபத்தி நான்கு சென்டிமீட்டர் கிடைக்கும். அடுத்து ஒரு சதுரம் வட்டத்தினுள் அதன் நான்கு முனைகளும் தொடுமாறு அமைந்துள்ளது. அவ்வட்டத்தின் பரப்பு நூத்தி பத்து சதுர சென்டிமீட்டர் எனில் அதனுள் அமைந்த சதுரத்தின் பரப்பளவு யாது என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஒரு வட்டம் இருக்கு, அதுக்குள்ள வந்து நான்கு முனைகளும் தொடுமாறு ஒரு பெரிய சதுரம் இருக்கு. அதுல வந்து வட்டத்தின் பரப்பு கொடுத்துட்டாங்க. இந்த வட்டத்தின் பரப்பு கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு இந்த சதுரத்தின் பரப்பு என்னன்னு கேட்குறாங்க. இப்போ வட்டத்தின் பரப்பு என்ன கொடுத்துருக்காங்க? பையார் square வந்து கொடுத்துருக்காங்க. பையார் square வந்து என்ன கொடுத்துருக்காங்க? நூற்றி பத்துன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த ஆர் square இந்த சைடு வச்சுட்டு நூற்றி பத்து பை பை. அப்போ ஆர் ஸ்கொயர்னுடைய மதிப்பு நூற்றி பத்து பை பை. இப்போ இந்த மாதிரி ஒரு வட்டத்தின் வரையக்கூடிய பெரிய சதுரத்தின் பரப்பு என்ன அப்படின்னா டூ ஆர் square. வட்டத்தின் பரப்பு பை ஆர் square. வட்டத்தில் வரையப்படக்கூடிய இந்த பெரிய சதுரத்தின் பரப்பு வந்து டூ ஆர் square. இப்போ வந்து ஆர் ஸ்கொயருடைய மதிப்பு இங்கே கண்டுபிடிச்சிட்டோம். இதை வந்து இங்கே சப்மிட் பண்ண வேண்டியதான். இப்போ ஆர் square வந்து நூற்றி பத்து பை பை பையினுடைய வேல்யூ வந்து இருபத்தி ரெண்டு பை ஏழு. இப்போ இதை கேன்சல் பண்ணிங்கன்னா இந்த ஏழு மேலே போயிடும், பை இருபத்தி ரெண்டு. இதை கேன்சல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா எழுபது சென்டிமீட்டர் square. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புரிஞ்சுதா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.